உங்களை கைது செய்யலியாப்பா திமுகக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு வந்தவர்களை கைது செய்ததா இல்லையா தமிழக காவல்துறை அப்போ திமுக ஆர்ப்பாட்டத்துக்கு எப்போ வேணாலும் அனுமதி பாஜக மற்றும் எதிர்க்கட்சிகளின் ஆர்ப்பாட்டத்திற்கு எப்போதுமே அனுமதி கிடையாது அது மட்டும் இல்லை பெண் தலைவர்கள் தங்களது கோரிக்கையை பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று தமிழக தெருக்களில் இறங்கி போராடுவதற்கு அனுமதி கிடையாது ஆக அண்ணன் ஸ்டாலின் தலைமையில் என்ன ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை ஒரு சர்வாதிகார ஆட்சி திமுக நினைச்சா போராடலாம் அண்ணன் வைகோ நினைச்சா டங்ஸ்டன் அந்த பிரச்சனை தீர்ந்து போச்சு மத்திய அரசு தமிழக மக்களுக்கு எதிரான மனநிலையில் நாங்கள் என்றுமே இல்லை என்று சொல்லியாகிவிட்டது மதுரையில் டங்ஸ்டனுக்கு அவரோட ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி திருமாவளவன் அவர்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்கள் நாங்கள் மதிக்கிறோம் என்று விவரம் சொல்லிவிட்ட பிறகும் அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் ஆனால் இன்னைக்கு தேசிய கீதம் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது அதற்கு ஆளுநர் ஒரு கண்டனத்தை தெரிவித்தால் ஆனால் நீங்கள் அவரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அனுமதி எல்லா இடங்களிலும் அனுமதி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சால் சட்டம் ஒழுங்கு பாது பாதிக்கப்படும் ஆனால் அவங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சால் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுமா இப்போ என்ன ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது அதுவும் ஆளுநரை எதிர்த்து பிரிவினைவாதத்தை தூண்டுகிறார் என்று எங்கேயானும் தேச ஒற்றுமைக்கான தேசிய கீதத்தை மரியாதை கொடுங்கள் என்று சொன்னால் அது பிரிவினைவாதம் என்று புதிய அர்த்தத்தை தமிழக அரசு தான் கற்பிக்க முடியும் அதனால் அண்ணன் ஸ்டாலின் தலைமையில் உள்ளவர்கள் இன்றைக்கி வேங்கை வயல் பிரச்சனையை நீங்கள் தீத்திங்களா இன்றைக்கி ஆண்ட பரம்பரைன்னு உங்களோட அமைச்சர் ஒருவரே ஜாதிய பாகுபாடோடு பேசுகிறார் அதை கண்டிச்சிங்களா ஆக வேறுபாடையும் பிரிவினையையும் ஏற்படுத்துவது தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான் அதை கண்டிக்காதது ஆனால் அதே நேரத்தில் ஆளுநர் ஒரு கோரிக்கை வைத்தார் அதுவும் தேசிய கீதத்திற்காக ஒரு கோரிக்கை வைத்தார் அதை நிராகரித்து விட்டு இன்னைக்கு அவருக்கு எதிராகவே ஆர்ப்பாட்டம் அப்ப தமிழகத்தில் கொழுந்து கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதை மறைப்பதற்காக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்கள் அதனால் தமிழக அரசின் இந்த நிலைப்பாடை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் தமிழக அரசு பதில் சொல்லியாக வேண்டும் சென்ற பத்து நாட்களில் ஆயிரக்கணக்கான தலைவர்களும் தொண்டர்களும் கைதாகினார்கள் அனுமதி மறுக்கப்பட்டது ஆக தமிழக தெருக்களில் எதிர்க்கட்சிக்கு அனுமதி மறுப்பு ஆனால் ஆளும் கட்சிக்கு அனுமதியா என்ற ஒரு கேள்வியே நீங்கள் எந்த நிலையில் அவர்களுக்கு என்னைக்கு அவங்க அனுமதி கொடுத்தாங்க நாங்க ஆர்ப்பாட்டம் கொடுத்த கூட அஞ்சு நாளைக்கு முன்னாலும் நீங்க அனுமதி பெறணும்னு சொல்றீங்க நேற்று அனுமதி பெற்று இன்று எப்படி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் ஆக அப்பட்டமாக எதிர்கட்சிகளின் குரல் வழி நசுக்கப்படுகிறது தமிழகத்தில் ஜனநாயகம் இல்லவே இல்லை என்ற குற்றச்சாட்டை நான் இங்கே வைக்கிறேன் அதாவது தமிழ்நாட்டில் யார் அந்த சார் அப்படின்னு தேடும்போது யார் அந்த பாட்டி அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அதாவது எப்படி கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறதுன்னு ஒரு வயசான அம்மா பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதோ கோபம் ஏன்னா பொங்கல் தொகுப்பில் ஒரு ரூபா கொடுக்கலையே ஒரு ரூபாய் கொடுத்தா என்ன அவங்க ஏதோ ஒரு கோபத்தில் முதலமைச்சர் மீது ஒரு கோபத்தை காண்பிக்கிறார்கள் அதை ஒரு ஒரு அரசியல் சாராத ஒரு தம்பி படம் எடுக்கிறாரு அவரை கைது பண்ணுறாங்கன்னா நீங்கள் கருத்து சுதந்திரத்தை எந்த அளவிற்கு நசுக்குகிறீர்கள் நீங்கள் தான் கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுகிறீங்க இப்போ அந்த பையனை கைது செய்தாச்சு இப்போ அந்த எதிர்ப்பை தெரிவித்த பாட்டி யார்னு தேடிக் கொண்டே இருக்கிறார்களாம் அதனால் எதிர்கட்சிகள் யார் அந்த சார்னு கேட்குறாங்க ஆளும் கட்சி யார் அந்த அம்மானு பாட்டின்னு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் அதனால் கருத்து சுதந்திரம் நெசுக்கப்படுகிறது யார் அந்த சார்னால் அந்த பாதிக்கப்பட்ட பெண் சொல்லியாச்சு விசாரணைகள் வந்தாச்சு ஆனால் ஏன் நீங்கள் ஓடி ஒழிகிறீர்கள் இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் வரம்பு மீறி ஆளுநரை பற்றி ஒரு ட்வீட் போடுறார் ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று ஏன் நீங்கள் யாரும் வாயை திறக்க மாட்டேன்றீங்க சகோதரி கனிமொழி சொல்கிறாங்க அதான் ஏற்கனவே விசாரணை நடந்துட்டு இருக்குதே அப்புறம் எதுக்கு நீங்கள்லாம் போராடணும் அப்போ இன்னைக்கு ஏன் ஆளுநரை எதிர்த்து போராடுறீங்க ஏற்கனவே நேற்று அதற்கான பதிலை சொல்லிட்டீங்கல்ல தப்பான பதிலை சொல்லிட்டீங்கல்ல அப்புறம் எதுக்கன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க யாரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறீர்கள் உங்கள் ஆட்சியை எதிர்த்தே ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறீர்களா ஆக இது மிக தவறான போக்கில் தமிழக அரசு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு சமீபத்திய நிகழ்வுகள் ஒரு சான்று என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பொங்கல் வருகிறது பொங்கல் தொகுப்பு பொங்கலுக்கு அவர்கள் தொகை கொடுக்கணும் அவங்களுக்கு செலவு தொகை பொங்கலுக்கான கொண்டாட்டத் தொகை எங்கே அதை கொடுக்க மாட்டாங்க ஏன்னா சூரியன் உதிக்கும்போது அந்த பொங்கலுக்கு உள்ள சூரியன் உதிக்கும் போது கொடுத்தா தேர்தல் சூரியன் உதிக்கும் போது அவங்க மறந்துடுவாங்களாம் அதனால் எல்லாவற்றையுமே தேர்தல் கண்ணோ கண்ணோட்டத்தோடு பார்த்து கொண்டு இருக்கும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகப்பெரிய அடியை தரும் என்பது எனது கருத்து எந்த வகையில் தேசிய இல்ல அதுக்கு எல்லாம் எக்ஸ்பிளேஷன்லாம் சொல்லியாச்சுப்பா இல்ல மரபு மீற இல்லை இல்ல நான் என்ன என்ன கேக்குறேன் திமுக திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட முன்னேற்றக் திராவிட முன்னேற்றக் கழகம் தேசியத்தின் மீது எவ்வளவு அக்கறை கொண்டார்கள் என்று எல்லாருக்குமே தெரியும் சுதந்திரமே இங்க வேண்டான்னு சொன்னவங்க அதே மாதிரி தங்களது கட்சி அலுவலகத்தில் சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் தேசிய கொடியை ரொம்ப நாள் கழிச்சு தான் இன்னைக்கு ஏற்றுறாங்க சரி உங்கள் தமிழ் தாய் வாழ்த்தோட அன்பும் எங்களுக்கு தெரியும் எழுபதுல இருந்து பலமுறை ஆட்சிக்கு வந்தும் தொள்ளாயிரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தானே தமிழ் தாய் வாழ்த்து பாட அதுவும் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் தானே அது வந்திருக்குது இடையில ஏன் தமிழ் தாய் வாழ்த்து மறந்தீங்க ஏன் மறந்தீங்க அப்போ உங்களுக்கு வேணுன்றப்போ அப்போ தமிழ் இன்னொன்று கேட்குறேன் மரியாதைக்குரிய முதலமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலேயே தாய் வாழ்த்து பாடலையே அப்போ என்ன வரம்ப நீங்கள் மீறுறீங்க எல்லாத்துக்கும் மேலேங்க கருப்பு துப்பட்டா போட்டால் உங்களுக்கு என்னங்க ஆடை எங்களது உரிமை நாங்கள் என்ன சாப்பிடணுன்றது எங்களோட உரிமைன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே அப்போ எங்கள் வீட்டு தமிழ் பெண்கள் உங்கள் நிகழ்ச்சிக்கு துப்பட்டா போட்டு வர முடியாதுன்னா என்ன ஆட்சிங்க நடக்கிறது கருப்பு துப்பட்டா வந்து ஏன் பயப்படுறீங்க எல்லாவற்றையும் பார்த்து பயந்து ஆளுநரை பார்த்தா பயம் ஆளாளை பார்த்தா பயம் எதிர்கட்சியை பார்த்தா பயம் பெண்களை பார்த்தால் பயம் பெண்களோட துப்பட்டா பார்த்தா பயம் பெண்களோட கருப்பு துப்பட்டா பார்த்தா பயம் என்னங்க இது தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது காவியை பார்த்து பயந்துட்டு இருந்தீங்க ஓகே அது எங்களோடய நிறம்னு நாங்கள் வந்து அனுமதித்தோம் ஏன்னா காவியை பார்த்தாலே உங்களுக்கு பயம் ஆனால் கருப்பை பார்த்து இப்போ பயப்பட ஆரம்பிக்கிறீங்க கருப்பு துப்பட்டா பார்த்து ஏன் பயப்பட ஆரம்பிக்கிறீங்க ஹிஜாப் போட்டதுக்கு அது போட்டு தான் வரலாம் அது உங்கள் உரிமைன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல நாங்களும் அதில் தலையிடல ஆனால் எனக்கு துப்பட்டா போடுவதற்கு தமிழகத்தில் உரிமை இருக்கிறதா இல்லையா எதிர்கட்சிகளுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா ஆளுநருக்கு தனது கருத்தை சட்டமன்றத்தில் சொல்வதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா எல்லா உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தில் அதனால் தமிழகத்தில் மினி எமர்ஜென்சியில் எமர்ஜென்சியே நடக்கிறது என்று நான் சொல்லுவேன்

நான் அந்த இதே வச்சுருக்கேன் நோட்டீஸ் எனக்கு கொடுத்ததே ஆளுநர் வருவார்கள் வந்து தேசிய கீதத்தோடு வரவேற்கப்படுவார்கள் பின்பு தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும் ஆளுநர் உரையை ஆரம்பிப்பார் நான் என்ன கேட்குறேன் ஒரு தேசிய கீதத்தை வைத்து ஒரு தேசியத்தை வைத்து நீங்கள் இவ்வளோ பிரச்சனை பண்ணுமோ அன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணுற அளவுக்கு என்ன ஆர்ப்பாட்டம்னு நான் கேட்குறேன் அதனால் தமிழகத்தில் எல்லா குரல் வளையும் நெரிக்கப்படுகிறது என்பது எனக்கு தொல்லை அதில் எதிர்கட்சி மட்டும் இல்லை இன்னைக்கு கூட்டணி கட்சிகளும் தனது எதிர்குறலை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் கம்யூனிஸ்ட்கள் எதிர்குரல் கொடுக்க ஆரம்பித்தாச்சு காங்கிரஸ் எதிர்குறல் கொடுக்க ஆரம்பித்தாச்சு அதே மாதிரி அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் சிரித்து பார்த்தாரு அந்த சிறுத்தையாக பொங்க வேண்டிய அளவிற்கு இப்போ அவரும் வந்துட்டார் அதனால் இன்றைக்கி வந்து திமுக கூட்டணி வெலவெல்த்து போகியிருக்கிறது தான் அண்ணன் ஸ்டாலினும் சபாநாயகரும் எதையாவது ஒன்று வைத்து விளம்பரம் தேடலாம் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் நிறையா பேசுகிற